யாரெல்லாம் அந்த வடை, பஜ்ஜி, சம்சா, போண்டா, முட்டை போண்டா இதெல்லாம் சாப்பிட்ற பிரிய இருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு செம்மையான டாபிக் தான். ஸோ ஒரு அவேர்னஸான வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் இயர் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. பொதுவாகவே பரவலாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம டீ ஷாப்பில் இல்லை போண்டா கடை, பஜ்ஜி கடை இந்த மாதிரி கடையில எல்லாம் போய் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ அவங்க கொடுக்குற அந்த பேக் பண்ணி கொடுக்குற மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ் கொடுப்பாங்க. அந்த நியூஸ் பேப்பர்ல நீங்க அந்த போண்டா, பஜ்ஜி, வடை, சம்சா வச்சு சாப்பிட்றதுனால என்ன விளைவு, அது கேன்சர் அளவு உங்களுக்கு கொண்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கேன்சரா? வடை பஜ்ஜி சாப்பிட்டா கேன்சர் வருமா? என்னப்பா சொல்ற? Yes, of course. Simple example, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்லயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, பஜ்ஜில அதிகமா ஆயில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்து அதை பஜ்ஜி அப்படி மேல வச்சு இதை அப்படி நாலா மடி மடிச்சு இப்படி அடிச்சு அதை இப்படி அடிச்சு இப்படி கசக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எண்ணெயெல்லாம் இந்த வந்துருப்பாங்க. ஆல்ரெடி இங்கேயும் பண்ணிருக்காங்க, அதை தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம் பாருங்க. அது எண்ணெயா இருக்கா? ஃபைன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து வாயில வச்சு டேஸ்ட் பண்ணுவாங்க. அடாடா என்ன ருசி, என்ன டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, டெஃபினட்டா அது வந்து உங்களுக்கு கேன்சர் கூட உண்டாக்கும். என்னப்பா இவ்வளோ பெரிய அபாயத்தை சொல்ற, அதோட உங்களுக்கு ப்ரூஃபை நான் சொல்றேன். இப்போ நார்மலா நம்ம சாப்பிடக்கூடிய இந்த ஆயில் ஐட்டம்ஸ் இந்த பேப்பர்ல வச்சு நம்ம சாப்பிடும்போது அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய இங்க், அதாவது பிரிண்ட் ஆயிருக்குல்ல அந்த பிளாக் கலர்ல இங்க், அது வந்து உங்களுக்கு எல்லாமே கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் அண்ட் சால்வன்ட்ஸ் தான் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கெமிக்கல்ஸை வந்து நம்ம கெமிக்கல் லெபார்டரியில 11th 12th படிக்கும் போது நிறைய கெமிக்கல்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணும்போது வேற வேற அவுட்புட் கிடைக்கும். அதாவது ஒன்று ஹீட் பண்ணும்போது கிடைக்கும், ஒன்று கூல் பண்ணும்போது கிடைக்கும், ஒன்று வந்து மிக்ஸ் பண்ணும்போது, ஒன்று ஷேக் பண்ணும்போது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் அவுட்புட் கிடைக்கும். அதே மாதிரி இதுல என்ன மெட்டீரியல் அவங்க யூஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரலாக ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ FSSAIன்னு சொல்லக்கூடிய Food Safety Standard Authority of India, இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு மளிகை கடையா இருக்கட்டும், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையா இருக்கட்டும், ஒரு கறி கடையா இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபுட் ஸ்டாலா இருக்கட்டும், ஒரு டீ ஷாப்பா இருக்கட்டும், அது எல்லா ஷாப்புக்குமே இவங்க தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது வந்து உணவு வந்து கரெக்டான முறையில அவங்க சொன்ன ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணி தான் நம்ம வந்து உணவு வந்து வழங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த Food Safety Standard Authority of India இவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியூஸ் பேப்பர்ல சாப்பிட்றத வந்து சாப்பிடக்கூடாது, சேஃப்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட தூத்துக்குடியில கூட இந்த மாதிரி ஒன் ஆஃப் the incident கூட நடந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நியூஸ் பேப்பர்ல ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்கறத வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் வந்து பண்ணனா நல்லா இருக்கும். ஸோ என்ன விளைவு அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷ் பேப்பராக இருக்கட்டும், தமிழ் பேப்பராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள்டு. இப்போ நீங்க பழைய புக்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவீங்க, படிச்சு முடிச்சோன்னே புக்ஸா இருக்கட்டும் பேப்பரா இருக்கட்டும் எல்லாமே வந்து பழைய இரும்பு கடையில போய் போட்டுருவீங்க. ஸோ அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? பழைய பேப்பர் வாங்கி என்னப்பா பண்ணுவாங்க? சில பேர் வந்து இந்த சுண்டல் மடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பழைய பேப்பரை அவங்க வந்து ஒரு லம்ப் ஆஃப் அமௌண்ட்டுக்கு வந்து பெரிய பெரிய ஃபேக்டரியில வித்துருவாங்க. அவங்க வந்து ரீசைக்கிள் பண்ணுவாங்க. ரீசைக்கிள் பண்ணோன்னா அதுல ஆக்சுவலாக பேப்பருங்கிறது இந்த பேம்பு, அதான் மூங்கிலோட தூட்கள் தான் வந்து நம்ம பேப்பர் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸோ அவங்க ரீசைக்கிள் பண்ணி திருப்பி வந்து வேற இடத்துக்கு பிரிண்ட் பண்றதுக்கு அனுப்புவாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க புதுசா ஒரு பேப்பர் மேனுஃபேக்சர் பண்றதுக்கும் ரீசைக்கிள் பண்றதுக்கும் ரேட் வைஸ் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. அப்படி அவங்க அனுப்பும்போது அந்த பிரிண்டிங் இங்க், அதுல இங்க்ல என்ன யூஸ் பண்றாங்கன்னா ஒரு one of the harmful chemical use பண்றாங்க. டைசோபியூட்டல் தாலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் ரசாயன பொருள் வந்து அதுல யூஸ் பண்றாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா, இது அதிக அளவு நம்ம வந்து பாடிக்குள்ள போச்சுன்னா இன்டெஸ்டைனல் ப்ராப்ளம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ், அதாவது வயிற்றுப்போக்கு, இந்த வயிறு எரியிறது, வயிறு எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டெஃபினட்டா அது இமீடியட்டா வரலனாலும் நீங்க கீப் ஆன் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டா ஒரு 30-40 இயர்ஸ்ல வந்து 30-35 இயர்ஸ்ல வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் நம்ம மக்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல. ஆஹா, சம்சா கிடைச்சிச்சா, சூடா இருந்துச்சா, இன்னொரு சம்சா ஆர்டர் சூடா போடுப்பா, அந்த எண்ணெயில எடுத்து உடனே கூட இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஈவன் நிறைய பேர் வந்து இதுதான் சாப்பிட்றாங்க. பட் என்ன பண்றது, அவேர்னஸ் இல்லை. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதை சாப்பிட்றாங்க, நாளைக்கே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கூட நம்ம வந்து எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்டிஃபை பண்ணிங்க. டாக்டர் போய் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஒரு சில ஃபுட் டைப்ஸ்லாம் சொன்னோம்னா, ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா அவாய்ட் பண்ணலாம். பட் இது வந்து லேட்டாக தான் அந்த சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த பிக்மெண்ட்ஸ், அந்த இங்கானது நம்ம வயிற்றுக்குள்ள போய் தேவையில்லாத இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதனால இதுல சாப்பிட்ற அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தவிர்க்கிறது நல்லது. இப்போ சிம்பிளா சாதாரண ஒரு 5 rupees 10 rupees ஒரு வடையை சாப்பிட்டுட்டு லேக்ஸ் கணக்கில் ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுவாங்க. எதனால இந்த ப்ராப்ளம் வந்துச்சு, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்துச்சு, இன்டெஸ்டைன் ப்ராப்ளம் வந்துச்சுன்னே தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வெளி ஷாப்ல இந்த பேப்பர்ல கொடுக்குற ஐட்டத்தை வந்து நம்ம சாப்பிடாம இருக்கலாம். Okay fine. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் மட்டும் இல்லாம பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அதே மாதிரி டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ், இது எல்லாமே நிறையவே அவங்க லிஸ்ட் அவுட் போட்டு கொடுத்துருக்காங்க. Okay fine. இது எதுக்கு அவங்க பேப்பர்ல மடிச்சு தரணும்? ஆக்சுவலா வேற ஏதாச்சும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம், டெஃபினட்டா கொடுக்கலாம். பட் காஸ்ட் வைஸ் இது வந்து கம்மியா வரும். நம்ம பழைய இரும்பு கடையில ஒரு பேக் ஆஃப் ஒரு புக்கை வாங்கி வச்சா சுண்டல் மடிக்கிறதுக்குலாம் ஈஸியா இருக்கும், வடை வடிக்கிறதுலாம் ஈஸியா இருக்கும். இதே நம்ம அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போனீங்கன்னா அது காஸ்ட் வைஸ் கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு ஹையா இருக்கும். அதனால வந்து இவங்க அதை ப்ரிஃபர் பண்றாங்க. பட் அவங்களோட சேஃப்டிக்கு, அவங்களோட கன்வீனியன்ட்டுக்கு பாக்குறாங்களே தவிர மக்களோட கஸ்டமர்ஸோட சேஃப்டி யாருமே பார்க்கறது இல்லை. டெஃபினட்டா அவங்க எப்படி இன்கம் அதிகமாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஓனர், ஷாப் ஓனர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுல நான் சொன்ன அந்த கெமிக்கல் மட்டும் இல்லாம இன்னும் அதிக நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய அந்த லெட்டா இருக்கட்டும், கேட்மியமா இருக்கட்டும், அந்த toxic substances, chemical substances நிறையவே ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆல் பேப்பர்ஸ் are recycled, இது எல்லாமே ரீசைக்கிள் பண்ண. இன்னொன்று சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த கால்நடைகள்லாம் இருக்குல்ல, ஆடு மாடு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் நம்ம வந்து போய் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நிறைய அதுங்களுக்கு வயிற்றுப்போக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா டிசென்ட்ரி எல்லாம் அதுக்கு நிறைய ஏற்படும். பட் அது எதனால ஏற்படும்னா அதுக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு வந்து பகுத்தறிவு அந்த மாதிரி அறிவெல்லாம் கிடையாது. அஸ் பர் ஹியூமன்ஸ்க்கு நம்ம இருக்கிற மாதிரி அந்த திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாமே அது கிடையாது. பட் அது என்ன பண்ணும், இந்த ரோட்ல கிடக்கக்கூடிய அந்த பேப்பர்ஸ், அதே மாதிரி அந்த லித்தோஸ்லாம் இருக்குல்ல, அந்த லித்தோஸ்ல இருக்கக்கூடிய பசை, அதாவது மைதா மாவு இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டுக்காக அது என்ன பண்ணும்னா அதை அப்படியே பறிச்சு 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 திங்கும். திங்கும் போது அது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே வந்து விளைவிக்கும். ஸோ இதை வந்து வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாமே வந்து இதை ஹேண்டில், அதாவது அந்த கால்நடைகள் வெட்டினரி டாக்டர் கண்ட்ரோல்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க டேக் கேர் பண்ணி அதை வந்து க்யூர் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த கால்நடைகளுக்கும் இது வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த இங்க் வந்து ஆல்மோஸ்ட் 45% வந்து அந்த கெமிக்கல்ஸ் அதிகமாகவே யூஸ் பண்ணுறதுனால இந்த அதிகமான எஃபெக்டை வந்து நம்ம மனிதர்களாகிய நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. அதனால இன்னமே யாராச்சும் வடை பஜ்ஜி சம்சான்னு கடை பக்கம் போவீங்களா? போங்க, சாப்பிடுங்க. இப்போ வடை வாங்குறீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா வாங்கி சாப்பிடுங்க, நான் சாப்பிட வேணாம்னு சொல்லலை. பட் இந்த பிரிண்டட் பேப்பர்ஸ்ல நீங்க சாப்பிட்றது டெஃபினட்டா ஒரு அபாயகரமான விஷயத்த வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து கிரியேட் பண்ணலாம். இப்போ ஆக்சுவலாக அந்த காலத்துல உள்ள மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ 60-70 இயர்ஸ் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே வந்து இறங்கி வேலை பார்க்குறாங்க ஃபீல்டில். இப்போ இருக்கக்கூடிய நம்ம யங்ஸ்டர்ஸ் ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸ்லாம் அந்த ஸ்ட்ரென்த் இருக்குமா அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்காது. Because நிறைய அட்வான்டேஜ், நிறைய டெக்னாலஜி எல்லாமே டெவலப் ஆகிட்டு போக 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 நம்ம வந்து ரொம்ப லேசி ஆயிடுறோம். எந்த வேலையுமே பார்க்க மாட்டேங்கிறோம். ஏன் ஈவன் வீடு கூட்டுறது கூட அந்த காலத்துல பொம்பளைங்க லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இறங்கி கூட்டுவாங்க. இப்போ வந்து ரோபோட் வந்துட்டு அந்த ரோபோட் ஆன் பண்ணீங்கன்னா எந்தெந்த இடத்த கூட்டணுமோ அழகா க்ளீன் பண்ணிட்டு வந்து வச்சிருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிமோட் சுவிட்ச், ரிமோட் பட்டன், ஏசி தான் ரிமோட்ல இருக்குன்னு பார்த்தா இப்போ இருக்க ஃபேனு, லைட் எல்லாமே வந்து ரிமோட் ஆயிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் லேசி ஆயிட்டோம். அதே மாதிரி டெக்னாலஜி அதிகமாக டெவலப் ஆயிட்டு ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டம்ஸும் நம்மளுடைய அன்றாட லைஃப்ல வந்து நிறைய புழங்குது. இது எல்லாமே நம்ம தான் பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட Insta page, Facebook page and as well as YouTube page எல்லாத்தையும் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்டே லிங்க் எல்லாத்துலையுமே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான சூப்பரான வீடியோல உங்களை நான் மீட் பண்ணேன். Until then it's bye from உங்கள் ஜட்டா. Bye bye.